கோவையின் சிறு குறு தொழில்களை சிதைத்த பாஜக annamalai பதில் சொல்வாரா? தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்ற பெருமைக்குரிய கோவையில் கிரைண்டர், பம்பு செட், ஜவுளி என்று பல்வேறு தொழில்கள் கொடிகட்டி பறந்தன. ஆனால் இன்றைக்கு இந்த சிறு குறு தொழில்கள் அனைத்தும் கடும் நெருக்கடியில் சிக்கித் தவிக்கின்றன. ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் வேலை இழந்து வறுமையின் பிடியில் இருக்கிறார்கள். இவ்வளவு மோசமான சோதனை கோவைக்கு ஏன் வந்தது? யாரால் வந்தது? இந்த கேள்விகளுக்கெல்லாம் கோவை மீது எனக்கு பாசம் அதிகரித்துக் கொண்டே வருகிறது என்று பசப்பு வார்த்தைகளை உதிர்க்கும் annamalai பதில் சொல்வாரா? மத்தியில் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு modi தலைமையில் பாஜக அரசு அமைந்தது. அதன் பிறகு modi அரசு எடுத்த ஒவ்வொரு நடவடிக்கையும் கோவையின் சிறு குறு தொழில்களுக்கு எதிரான மரண அடியாகவே இருந்தது. குறிப்பாக பண மதிப்பிழப்பு நடவடிக்கை திடீரென ஒரு நாள் தொலைக்காட்சியில் தோன்றி ஐநூறு ரூபாயும் ஆயிரம் ரூபாயும் செல்லாது என்று பிரதமர் modi அறிவித்த அந்த கணத்தில் கோவையின் சிறு குறு தொழில்களின் மூச்சே நின்று போனது என்றுதான் சொல்ல வேண்டும். பண மதிப்பிழப்பு நடவடிக்கையானது கிரைண்டர் உற்பத்தி, பம்பு செட் உற்பத்தி, வார்ப்பட தொழில், பவர் லூம் என கோவையின் அனைத்து சிறு குறு தொழில்களையும் சீர்குலைத்து விட்டது. செல்வந்தர்களாக வலம் வந்த சிறு குறு தொழில் முனைவோர்களை பண மதிப்பிழப்பு நடவடிக்கை மூலமாக திருவோடு ஏந்த வைத்து விட்டது பாஜக அரசு. சிறு குறு தொழில்களை தங்களின் வாழ்வாதாரமாக நம்பியிருந்த பல லட்சம் தொழிலாளர்கள் வேலை இழந்து நடுத்தெருவுக்கு வந்தனர். கருப்பு பணத்தை ஒழிக்கவே பண மதிப்பிழப்பு நடவடிக்கையை மேற்கொண்டோம் என்று பிரதமர் modi பெருமையோடு சொன்னார். ஆனால் கருப்பு பணத்தை ஒழிப்பதற்கு பதிலாக இந்த தேசத்தின் பொருளாதாரத்தின் மீதும் சிறு குறு தொழில்கள் உள்ளிட்ட தொழில்துறை மீதுதான் பாஜக அரசு கொடூரமான தாக்குதலை நடத்தியிருக்கிறது. அதில் மிக மோசமாக பாதிக்கப்பட்டது கோவைதான். இன்றைக்கு பாஜகவின் வேட்பாளராக கோவையில் நிற்கிறார் annamalai. பண மதிப்பிழப்பு நடவடிக்கையை பாஜக அரசின் சாதனை என்று சொல்லி கோவை மக்களிடம் Annamalaiயால் ஓட்டு கேட்க முடியுமா? பண மதிப்பிழப்பு நடவடிக்கையின் பாதிப்புகளிலிருந்து தட்டு தடுமாறி மீண்டு வர முயன்று கொண்டிருந்த நேரத்தில் சிறு குறு தொழில் முனைவோர்களுக்கு அடுத்த மரண அடியாக வந்தது ஜிஎஸ்டி. பாஜக அரசு கொண்டு வந்த ஜிஎஸ்டி மிக மோசமான ஒரு நாசகர நடவடிக்கை. கோவையில் உற்பத்தி செய்யப்படும் வெட் கிரைண்டர்களும் பம்பு செட்டுகளும் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. கோவையில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வெட் கிரைண்டர் உற்பத்தியாளர்களும் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட உதிரி பாகங்கள் தயாரிப்பாளர்களும் இருக்கிறார்கள்.
இந்த நிறுவனங்களில் பல லட்சம் தொழிலாளர்கள் வேலை செய்கிறார்கள். வெட் கிரைண்டர்களுக்கு வெறும் ஐந்து சதவீத வாட் வரியைத்தான் சிறு குறு தொழில் முனைவோர் செலுத்திக் கொண்டிருந்தார்கள். ஆனால் பாஜக அரசு வெட் கிரைண்டர்களுக்கு இருபத்தெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி வரியை விதித்தது. பண மதிப்பிழப்பு நடவடிக்கையால் பாதிக்கப்பட்டிருந்த தொழில் முனைவோர் அனைவரும் இருபத்தெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி வரி விதிப்பு என்றவுடன் அதிர்ச்சியில் உறைந்தனர். ஜிஎஸ்டிக்கு எதிராக பெரும் போராட்டங்களை சிறு குறு தொழில் முனைவோர் நடத்தினர். அவர்களின் எதிர்ப்புக்கு அடிபணிந்து வேறு வழியில்லாமல் ஜிஎஸ்டியை குறைக்க பாஜக அரசு முன்வந்தது. அந்த நேரத்தில்தான் கொரோனா பிரச்சனை வந்தது. ஏற்கனவே கடும் பாதிப்பிலிருந்த சிறு குறு தொழில்கள் கொரோனா பிரச்சனையால் படுத்தே விட்டன. தொழிற்சாலைகளுக்கு பூட்டு போட்டுவிட்டு சிறு குறு தொழில் முனைவோர் வீட்டுக்குள் முடங்கினர். லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் வேலை இழந்து வீதிக்கு வந்தனர். கொரோனா ஊரடங்கு தளர்த்தப்பட்டாலும் பண மதிப்பிழப்பு, ஜிஎஸ்டி, கொரோனா என்று அடிமேல் அடி வாங்கியிருந்த சிறு குறு தொழில் முனைவோர்கள் அடுத்து என்ன செய்வதென்று தெரியாமல் தவித்துக் கொண்டிருந்த நேரத்தில் வெட் கிரைண்டர்களுக்கு ஜிஎஸ்டியை பதினெட்டு சதவீதமாக பாஜக அரசு திடீரென்று உயர்த்தியது. அதுபோல பம்பு செட்டுகளுக்கு ஐந்து சதவிகித வாட் வரி மட்டுமே செலுத்தி வந்த நிலையில் பம்பு செட்டு மூலப்பொருட்களுக்கு பதினெட்டு சதவீதம் முதல் இருபத்தெட்டு சதவீதம் வரை ஜிஎஸ்டி வரி விதிக்கப்பட்டது. பம்பு செட்டுக்கு பன்னிரண்டு சதவீதம் ஜிஎஸ்டி விதிக்கப்பட்டது. கோவை சிறு குறு தொழில் முனைவோர் டெல்லிக்கு சென்று நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் உட்பட பல மத்திய அமைச்சர்களை சந்தித்து ஜிஎஸ்டியை குறைக்குமாறு மன்றாடினர். ஆனால் கல் நெஞ்சம் படைத்த பாஜக அரசு ஜிஎஸ்டியை குறைக்க மறுத்துவிட்டது. கொங்கு மண்டலத்துக்காரன் என்று பெருமையோடு சொல்லிக் கொள்ளும் annamalai கோவையின் சிறு குறு தொழில்களை பாதுகாக்க சிறு துரும்பையும் கிள்ளி போடவில்லை. பாஜக அரசின் கொள்கையாலும் மோடி அரசின் பண மதிப்பிழப்பு, ஜிஎஸ்டி போன்ற நடவடிக்கைகளாலும் தான் கோவையின் தொழில்துறை நாசமடைந்தது என்பதை நேர்மையுடன் ஒப்புக்கொள்ளும் துணிச்சல் annamalaiக்கு இருக்கிறதா என்பதுதான் இன்றைக்கு கோவை சிறு குறு தொழில் முனைவோரின் கேள்வியாக இருக்கிறது. வெட் கிரைண்டர்களுக்கும் பம்பு செட்டுகளுக்கும் கடுமையாக ஜிஎஸ்டி விதித்தது மட்டுமல்லாமல் இவற்றை உற்பத்தி செய்வதற்கான மூலப்பொருட்களின் விலையும் பல மடங்கு அதிகரித்து விட்டது. அதை கட்டுப்படுத்த பாஜக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. தற்போது கிரைண்டர் விலையும் பம்பு செட்டு விலையும் கணிசமாக உயர்ந்து விட்டது. அதனால் அவற்றின் விற்பனையும் சரிந்து விட்டது. இதன் காரணமாக கிரைண்டர், பம்பு செட் உட்பட அனைத்து உற்பத்தியுமே இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டில் இருந்ததை விட ஐம்பது சதவீதம் குறைந்து விட்டது. இந்த வேதனையில் கோவை சிறு குறு தொழில் முனைவோர் கண்ணீர் வடிக்கிறார்கள். இவர்களின் கண்ணீருக்கு பாஜக அரசுதான் முழு காரணம். அந்த பாஜகவின் வேட்பாளராக நிற்கும் annamalai சிறு குறு தொழில் முனைவோரின் கண்ணீருக்கு என்ன பதில் சொல்லப் போகிறார்? தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்ற பெருமையை பாஜக அரசு தகர்த்து விட்டது.
ஒரு சேலையை உற்பத்தி செய்து கடைக்கு அனுப்புவதற்கு முன்பு இரண்டு முறை பதினெட்டு சதவீத வரி கட்ட வேண்டியிருக்கிறது என்று ஜவுளி தொழிலாளர்கள் இரத்த கண்ணீர் வடிக்கிறார்கள். ஜிஎஸ்டி வரி விதிப்பின் கொடூரமான தாக்குதலுக்கு தாக்குப்பிடிக்க முடியாமல் கோவையின் தறிக்கூடங்களெல்லாம் இன்றைக்கு காலியாக கிடக்கின்றன. ஆண்டுக்கு இரண்டு கோடி இளைஞர்களுக்கு வேலை அளிப்போம் என்றார் பிரதமர் மோடி. ஆனால் மோடி அரசின் மோசமான கொள்கைகளால் ஜவுளி தொழில் நசித்து அதை நம்பியிருந்த கோவை இளைஞர்கள் வேறு வேலை தேடிச் செல்ல வேண்டிய துயரத்திற்கு ஆளாகி இருக்கிறார்கள். அதே போல வார்ப்பட ஆலைகள் கடும் பாதிப்புக்கு ஆளாகியிருக்கின்றன. கோவையில் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெரிய வார்ப்பட ஆலைகளும் நானூற்றுக்கும் மேற்பட்ட சிறு குறு வார்ப்பட ஆலைகளும் இயங்கி வருகின்றன. சிறு குறு வார்ப்பட ஆலைகளில் மட்டும் ஒன்றரை லட்சத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் நேரடியாகவும் இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் மறைமுகமாகவும் வேலைவாய்ப்பு பெற்று வந்தனர். பண மதிப்பிழப்பு, ஜிஎஸ்டி போன்ற பிரச்சனைகளால் ஆட்டோமொபைல் தொழிலில் ஏற்பட்ட வீழ்ச்சி காரணமாக ஆர்டர்கள் குறைந்ததால் சிறு குறு வார்ப்பட ஆலைகளில் ஐம்பது சதவீத அளவுக்கு உற்பத்தி குறைந்துவிட்டது. ஒரு நாளைக்கு மூன்று ஷிப்ட் என்ற அடிப்படையில் இயங்கி வந்த வார்ப்பட ஆலைகள் ஒரு ஷிப்ட் என்று குறைந்து விட்டன. இதனால் ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் வேலை இழந்திருக்கிறார்கள். இவ்வளவு பாதிப்புகளுக்கும் மத்திய பாஜக அரசு மட்டுமே காரணம். ஜிஎஸ்டியால் தொழில் நகரமான கோவையை சிதைத்துவிட்டு கோவையில் மூன்றாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் ஜிஎஸ்டி வரி வசூலிக்கப்பட்டிருக்கிறது என மத்திய ஆட்சியாளர்கள் ஸ்வீட் கொடுத்து கொண்டாடுகிறார்கள். நூற்றுக்கணக்கான சிறு குறு தொழில் முனைவோர்கள், லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் ஆகியோரின் வாழ்க்கையை சிதைத்து அவர்களின் ரத்தத்தை குடித்து மூன்றாயிரம் கோடி ரூபாயை வசூலித்ததுதான் உங்களுடைய பாஜக அரசின் ஆக பெரிய சாதனையா? பதில் சொல்லுங்கள் annamalai.
ஆ, தண்ணியா வழிக்காமா?
அண்ணா, ஒரு இளநீண்ணா. தண்ணி இருக்கிறதா வெட்டுங்க. தண்ணி இருக்குமா?
இருக்குமா?
கேரண்டியா இருக்குமா?
அட இருக்குமா.
इस देश को ये मेरा गारंटी।
அங்க விட்டுருங்க, இங்க கேளுங்க.
கேரண்டி வாரண்டிகளை இனியும் நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.